நான் பதிமூணு வயசுலேருந்து மூவிக்கு வந்துட்டேங்க. ஸோ எனக்கு எனக்கு தெரிஞ்சதுலேருந்து, நினைவு தெரிஞ்சதுலேருந்து ஸ்கூலும், அதுக்கப்புறம் உடனே எனக்கு ஒர்க், ஷூட்டிங் ஷூட்டிங் தான் தெரியும் எனக்கு. சினிமா தவிர எனக்கு வெளியே உலகமே தெரியாது. ஸோ வெளியே உலகம் என்னன்னு ப எங்களுக்கு பயந்தான் இருக்கும். ஏன்னா எங்கள் சினிமா ஃபீல்டில் ரொம்ப ப்ரொடெக்டிவ். உங்களுக்கு எப்படின்னு தெரியாது. உங்களுக்கு அங்கேருந்து பார்க்கும்போது other side grass is grass is always green. பார்க்கும்போது உங்களுக்கு சினிமான்னா இப்படியா, கிளாமர் இப்படி இப்படி இப்படின்னு உங்களுக்கு எவ்வளோ டவுட்ஸ் இருக்குது, அப்படியே எங்களுக்கு இருக்குது வெளியே உலகத்தை பற்றி. அட் the same time நான் ஸ்கூல்லேருந்து சினிமாவில் தான் வந்ததுனால எனக்கு தெரியாது. ஸோ இவரை கல்யாணம் பண்ண அப்புறம் தான், இவரை மீட் பண்ண அப்புறம் தான் எனக்கு வெளி உலகம் என்னன்னு தெரிஞ்சுது. இவருக்கே தெரியாது. இவர் என்னோட வாழ்ந்த அப்புறம் தான் தெரிஞ்சதோ இந்த பொண்ணு he thought நான் ஸ்க்ரீன்ல எல்லாம் பார்த்து ஷீஸ் ரொம்ப அண்ணா அப்படி ஃபா ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, அவங்க ஒரு பயந்தாங்க. ஆனால் நான் வந்து நான் ஒரு அவர் என்ன ஒரு லயனஸாக நினச்சிருக்காரு, நான் பார்த்தா லேம்ப் ஆயிட்டேன். நான் பார்த்தா அவருக்கே ஷாக்கு. சம்டைம்ஸ் எங்கள் ஃபேமிலியிலேயே எனக்கு தெரியாதுன்னா என்னை எப்படி பார்ப்பாங்க, உங்களுக்கு தெரியாதா இது, அது உண்மையில. ஸோ அந் அப் இப்போ தான் புரியுது. அவ அவருக்கு இப்போ தான் ரொம்ப வருஷம் ரொம்ப வருஷம் ஆச்சா புரிஞ்சு. ரொம்ப இன்னும் எனக்கு சில இது தெரியாது. So he'll always be there for me to help. எங்கேயாவது கூட்டிகிட்டு போனால் இங்கே இந்த இடம் இப்படி, ஏதாவது மீட்டிங்ஸ் கூட்டிட்டு போனால் கூட இங்கே இப்படி இங்கே இப்படி எனக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க, ஃபுல்லாக சொல்லி கொடுப்பாங்க. ஸோ எனக்கு நிறைய I learnt a lot from him. And நிறைய ஊரெல்லாம் சுற்றுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஷூட்டிங்கில் போனாலும் எங்களுக்கு என்ன ஷார்ட் எடுப்பாங்க, வந்துடுவோம். ஈவினிங் வர்றதுக்குள்ளே எங்களுக்கு டயர்டாகி தூங்கிடுவோம். திருப்பி அந்த இடத்துக்கு போய் சைட் சீயிங் போனது வேறு. நீங்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாம் ஜாலியாக. எனக்கு எப்போவும் ஆசை, பீச்சில் எல்லாம் ஷூட் பண்ணுறோம் இல்லைங்க, கார்ல எல்லாம் போகும்போது அங்கே எல்லாரும் உட்காந்து அந்த பஜ்ஜி வடை இதெல்லாம் சாப்பிடுவாங்க. எனக்கு அப்படி போய் உட்காந்து அந்த வெளியே உட்காந்து சாப்பிடணும், அந்த பீச்சுக்குள்ளே நனையணும் எல்லாம் ஆசை. எங்களுக்கு ஷூட்டிங் எல்லாம் நடக்கும், பட் என்ன வெரி சொஃபிஸ்டிகேட்டட். ஷார்ட்டுக்கு மட்டும் போவோம், ஐயோ போகாதீங்க போகாதீங்க, ஐயோ அம்மா கால் நனைஞ்சிடும், இப்படி தான் எங்களுக்கு.
ஸோ அந்த ஆசையெல்லாம் ஆஃப்டர் மேரேஜ் நான் இப்போ கனடாவில் I'm so I will drive myself. நான் இவருக்கு சில டைம் சொல்லவும் மாட்டேன், எங்கே இருக்க வேணா நான் ஷாப்பிங்கில் இருக்கேன், இங்கே க்ராசரி போவேன், குழந்தைங்களுக்கு கூட்டிகிட்டு மூவிக்கெல்லாம் சினிமா எல்லாம் நானே டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவேன். ஸோ இந்த மாதிரியான லைஃப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ப்ளஸ் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் நிறைய கற்றுக்கிட்டேன். எனக்கு டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இல்லைங்க, சினிமாவில் ஃபுல் என்ஜாய் பண்ணியிருக்கேன், அப்படியே இந்த லைஃப்பை நான் ஃபுல் என்ஜாய் பண்ணுறேன். ஸோ எனக்கு அதுவும் மிஸ் பண்ணலை, இதுவும் மிஸ் பண்ணலை. எனக்கு கடவுள் புண்ணியத்தில் ரெண்டுமே நல்ல வாழ்க்கை அமைஞ்சது.